மனித வாடையே இல்லாத அந்த தீவுக்காட்டுக்குள் இங்கிலாந்தின் அப்பகுதிக்கான கவர்னர் ஜான் ஒயிட் தனது மகள், மருமகன் மற்றும் பேரப்பிள்ளையை தேடிக் கொண்டிருந்தார். அவரோடு வந்த ஆங்கிலேய கடற்படை வீரர்களும் ஆளுக்கொரு புறமாகச் சென்று மக்கள் யாரேனும் இருக்கிறார்களாவென்று தேடிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு அங்கிருந்து 50 மைல் தூரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த பூர்வ குடிகளைப் பற்றி தெரியவில்லை. இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இங்கிலாந்தின் ராணி முதலாம் எலிசபெத் கடல் கடந்து வணிகம் செய்வதோடு நிற்காமல் தனது ராஜ்யத்தையும் விஸ்தரிப்பதில் ஆர்வம் கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு நம்பிக்கையானவரான சர் வாட்டர் ராலி என்பவரை அழைத்து தனது விருப்பத்தை தெரிவித்தார். அதற்காக ராலி ஒரு மாலுமி குழுவை நியமித்தார். பிலிப் அமாடார் மற்றும் ஆர்த்தர் பார்லோ என்பவர்களின் தலைமையில் பயணித்த அந்த குழு 1584ஆம் வருடம் வட அமெரிக்காவில் தற்போதைய வட கேரோலினாவுக்கு அருகிலிருந்த ரோவனோக் என்ற தீவை அடைந்தனர். அங்கு வந்து புதியதாக குடியேற காலனி அமைத்தது 1587இல் ஒயிட்டோடு வந்த இங்கிலாந்து குடிமக்கள் அல்ல. அவர்களுக்கு முன்னரே வட அமெரிக்காவில் இருக்கும் அந்த ரோவனோக் தீவில் ஆங்கிலேயர்கள் காலனி அமைப்பதற்கான சில முயற்சிகளை மேற்கொண்டனர். சொல்லப்போனால் கடல் தாண்டி காலனி அமைப்பதில் அவர்கள் எடுத்த முதல் முயற்சியும் இதுவே. அப்போதைய ராணி எலிசபெத்தை கௌரவப்படுத்தும் விதத்தில் அந்த நிலப்பகுதிக்கு அவரது மற்றொரு பெயரான விர்ஜீனியா என்று பெயரிட்டனர். அது பல்லுயிர் தன்மை நிறைந்ததாகவும் விவசாயத்துக்கு ஏற்ற நிலமாகவும் வாழ்வதற்கான அடிப்படை தேவைகள் நிறைந்ததாகவும் விளங்கியது. ஆனால் அவர்களுக்கு முதலில் அங்கிருந்து 50 மைல் தூரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த பூர்வ குடிகளை பற்றி தெரியவில்லை. அவர்களுக்கு பிறகு அதே பகுதியில் ஸ்திரமான வாழிடத்தை அமைக்க அந்த தீவுக்கு வந்த ரிச்சர்ட் கிரென்வெல் என்பவரின் தலைமையில் 1585இல் வந்த மாலுமிகள் கப்பலிலிருந்து உணவுப் பொருள்களை இறக்கிக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த ஒரு பூர்வக்குடி இளைஞன் இவர்களை ஆச்சரியமாக பார்த்தான். அச்சமின்றி நோக்கியவன் சிறிதும் தயங்காமல் அவர்கள் அருகே வந்து வித்தியாசமாகத் தெரிந்த உடைகளையும் பொருள்களையும் ஆராயத் தொடங்கினான். முதலில் அவனை தாக்கத் தயாரான ஆங்கிலேயர்கள் அவனின் அறியாமையை பயன்படுத்திக் கொள்ள நினைத்து அவனோடு பண்டமாற்று முறையில் அவர்களது பொருள்கள் சிலவற்றை கொடுத்து தானியங்களை பெற்றுக்கொண்டனர். அதன் பிறகு அடிக்கடி அங்கு வரத் தொடங்கிய பூர்வக்குடி இளைஞனை பழக்கப்படுத்தி அவன் மூலமாக அவர்களின் கிராமத்திற்குச் சென்று அவர்களோடும் நட்புறவை திடப்படுத்தினர். அந்த பூர்வக்குடிகளின் தலைவர் இவர்களிடம் மிகுந்த மரியாதை கொண்டிருந்ததோடு அவர்களின் வித்தைகளையும் கற்றுக் கொடுத்தனர். தங்கள் உணவு சேமிப்புகளில் பற்றாக்குறை ஏற்பட்டதால் கிரென்வில் மீண்டும் இங்கிலாந்து சென்று வர முடிவெடுத்தார். இங்கு ஆங்கிலேயர்களுக்கான ஒரு சிறு கோட்டை எழுப்புவதற்கும் விவசாயம் செய்வதற்கும் மக்கள் குடியேறுவதற்கும் தகுந்தவாறாக அந்த பகுதியை மாற்றுவதற்கும் லேன் என்பவரின் தலைமையில் 100 பேரை விட்டுச் செல்ல முடிவு செய்தார். அவர்கள் குளிர்காலத்திற்கான உணவு சேமிப்பை சரியாக செய்து வைக்காததால் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாயினர். அவர்களுக்கு பழக்கமாகியிருந்த பூர்வ குடிகளிடம் உதவி கேட்டுச் சென்றார்கள். ஆனால் தங்களுக்கான சேமிப்புகளே குறைவாக இருந்ததாலும் பெண்கள் குழந்தைகள் உணவு தேவைப்பட்டதாலும் பூர்வ குடிகளின் தலைவர் அவர்களுக்கு உதவ மறுத்துவிட்டார். 1585ஆம் வருடத்தின் இறுதியில் தொடங்கிய குளிர்காலம் அடுத்த வருடத்தில்